உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
கும்பகோணம் சேர்ந்த அமுதசுரபி ஃபுட் ப்ராடக்ட்ஸ் தயாரிப்பு ஏபிசி மால்ட், பீட்ரூட் மால்ட். இது குழந்தைகள் பாலில் கலந்து குடிக்கக்கூடிய ஒரு பானம். ஆ போன்விட்டா ஹார்லிக்ஸ் மாதிரியான சத்து பானம். ஆன்லைனில் சர்ச் பண்ணி ஆர்டர் பண்ணால் உங்கள் வீட்டுக்கு வந்து சப்ளை பண்ணுவாங்க.
prbas நடிப்பில் இந்த வாரம் வெளியாக இருக்கும் படம் kalki. ஏற்கனவே prbas ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டும் பதினேழாம் ஆண்டும் Baahubali part one part two என்ற இரண்டு படம் வெளியானது. இரண்டுமே சரித்திர பின்னணியில் எடுக்கப்பட்ட படம். இந்த பிரம்மாண்ட வெற்றி படத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சாஹோ என்ற மசாலா படத்தில் நடித்தார், ஓடவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ராதேஷ்யாம் என்ற காதல் படத்தில் நடித்தார், ஓடவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆதி புருஷ் என்ற புராண படத்தில் நடித்தார், அதுவும் ஓடவில்லை. அதே இருபத்தி மூணாம் ஆண்டு சலார் என்ற படம், அது புராண படமா இதிகாச படமா சரித்திர படமா என்று சொல்ல முடியாத காலகட்டத்தில் நடக்கின்ற வித்தியாசமான ஆக்ஷன் படம், அதுவும் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. எனவே இந்த முறை சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையை கையில் எடுத்திருக்கிறார். மகாநடி என்ற தெலுங்கு படத்தை இயக்கிய நாக் அஸ்வின் இயக்கியிருக்கிறார். கோத்தகிரி பரு வெங்கடேஸ்வர ராவ் மியூசிக் பண்ணியிருக்கார். kalki two eight nine eight என்ற தலைப்பில் அந்த படம் பிரம்மாண்ட தயாரிப்பாக உருவாகியிருக்கிறது. இதில் பிரபாஸோடு அமிதாப் பச்சன், தீபிகா படுகோனா, திஷா பதானி, ராஜேந்திர பிரசாத், சோபனா, பிரம்மானந்தம், pasupathi ஆகியோரோடு உலகநாயகன் கமல்ஹாசன் வில்லத்தனமான ஒரு கேரக்டர் நடித்திருக்கிறார். இவர் வில்லனாக நடிப்பது உறுதி செய்யப்படவில்லை. முக்கிய கதாபாத்திரம் என்றும் வேற்று கிரகவாசி என்றும் பலவிதமான தகவல் உலா வருகின்றன. இந்த படம் இரண்டு பாகங்களாக வெளியாக இருக்கிறது. முதல் பாகத்தில் கமல்ஹாசன் பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே தோன்றுவார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த படம் முழுவதுமே ரெண்டாயிரத்தி எட்நூறாம் ஆண்டில் நடக்கின்ற கதையை மையமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஃபேண்டசி படம். எதிர்காலத்தில் வருகின்ற ஒரு வாகனமாக புஜ்ஜி என்ற வாகனம் இந்த படத்தில் வருகிறது. இந்த வாகனத்தை குரல் கொடுத்திருப்பவர் கீர்த்தி சுரேஷ். வெறும் வாய்ஸ் ஓவர் மட்டுமே கீர்த்தி சுரேஷ் படத்தில் தோன்ற மாட்டார். இந்த வாகனம் கதாநாயகனோடு பேசுவது போன்ற காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சியெல்லாம் ரசிக்கும்படி இருக்கும் என்று இயக்குனர் சொல்லியிருக்கிறார். இந்த படத்தின் வெற்றியை பொறுத்தே இரண்டாமாக உருவாகும் என்பதோடு பிரபாஸின் திரையுலக வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான திருப்பத்தை இந்த படம் ஏற்படுத்தும். இந்த படத்தின் வெற்றி பிரபாஸுக்கு மிக முக்கியமானது என்பது குறிப்பிடத்தக்கது. இருபத்தி ஏழு ஆறு இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இந்த படம் வெளியாகிறது. இது ஒரு பான் இண்டியா படம். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் என்று பல மொழியிலும் வெளியாகிறது. இந்த படம் நிறைய திரையில் வெளியாவதால் மற்ற படங்கள் வெளியாகவில்லை. இந்த வார படம் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.